டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் தென் மாவட்டங்களில் பெருவெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாணல்காடு, அகரம், ஆத்தூர் மற்றும் தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சி உட்பட பல இடங்களில் பெருவெள்ளமானது பல வீடுகளை மூழ்கடித்தது. பல 4 சக்கர 2 சக்கர வாகனங்களை எல்லாம் மூழ்கடித்தது. பல மாடுகள், ஆடுகள் உயிரிழந்துள்ளது. மேலும் கடந்த 15 தினங்கள் கடந்துவிட்டது. ஆனால் இன்று வரை பல இடங்களில் வெள்ள நீர் வடியாமல் இருக்கிறது. வெள்ள நீரை விரைவில் வடிய வைக்க வேண்டும், அந்த பகுதி மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்பது குறித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி தலைமையில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், எம்எல்ஏக்கள் ஓட்டப்பிடாரம் சண்முகையா, விளாத்திக்குளம் மார்க்கண்டேயன், ஸ்ரீவைகுண்டம் ஊர்வசி அமிர்தராஜ் உட்பட எம்எல்ஏக்கள், எம்பி, அமைச்சர்கள் மற்றும் உயரதிகாரிகள் கூட்டமானது நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கான ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டொரு நாட்களில் விரைவில் வெள்ள நீர் முழுமையாக வடிந்துவிடும் என்கின்ற சிந்தனையையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.